ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், அந்த பக்கத்தில் என்ன வந்துட்டுருக்கு பாருங்கள். மயில் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்ச நாளாகவே மயில் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. விடிகாலையில் கத்தும், எங்களையெல்லாம் எழுப்பும். பாருங்க பாருங்கள், ஓடி வருது பாருங்கள். எவ்வளோ உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணேன். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் எடுக்க முடிஞ்சுது. இன்னொரு நாள் டீட்டெயிலாக நல்லா எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், கூட்டம் வந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு. நல்லா ஒரு 4 மைல், ஒரு மொத்தமாக 6 மைல் வருது இப்போது. பெண் மயில். ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் எடுத்து இன்னும் நல்லா கிளியராக போடுறேன். இப்போது உங்களுக்கெல்லாம் காமிக்கணுன்ற ரொம்ப ஒரு ஆசையில் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். மயில்னாலே எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் பார்த்து ரசிங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராக எடுத்து இன்னொரு டைம் போடுறேன். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். கொஞ்சம் பக்கமாக வருது அது மயில். ஒரு சில ஒரு 2-3 மந்த்ஸாக தான் இந்த மாதிரி ஒரு கூட்டம் இங்கேயே தான் வாழ ஆரம்பிச்சிடுச்சு. டெய்லி பார்க்குறோம், ஆனால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. கிடச்ச வரைக்கும் எடுத்திருக்கேன்.
ರೀ ರೀ ಎಲ್ಲ ಹತ್ತಿರ ಬರ್ತಾ ಇದೆ. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் மயில்.
பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டு பின்புறம் கொஞ்சம் வயல் வரப்பு இருக்குது.
பாய் பாய், see you.
இவ்வளோ மயிலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஒரு நல்ல வீடியோவோட திரும்பவும் பார்க்கலாம்.
ஓகே.